டேய், எதுக்காக உங்க எல்லாத்தையும் வர வச்சிருக்க தெரியுமா? எப்ப என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சோ அப்ப இருந்தே அந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். இனிமே நான் வச்சதுதான் சட்டம். நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும், நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்காருங்க. இல்ல அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில நில்லுங்கடா. நீ ஊத்துறா. டேய், உங்களை நிக்கத்தானடா சொன்னேன், யாரா உட்கார சொன்னது?
உட்காருன்னா எந்திரி, எந்திரின்னா உட்காருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன். பின்ன ரஷ்யாக்காரன் அவன் சொல்லுவான் எனக்கு.
மெதுவாமா வலிக்குது.
டேய் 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 புரோக்கரே, வெளிய வாடா. டேய் ஃப்ராடு, வெளிய வாடா. டேய், இன்னைக்கு உன் குடல உருவாம விட மாட்டேன்டா.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்?
டேய் போடி, போப்ப மேல.
ஐயோ மாப்பிள்ளை, என்ன பாரு?
டேய், நீ பேசாத. டேய் கம்முனாட்டி பையா, இன்னைக்கு ரத்தம் பார்க்காம நான் போக மாட்டேன். வாடா.
ஆண்டவராயா, என்னப்பா இது இப்படி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
டேய், பேசின சொருகி போடுவேன். மரியாதையா வீட்டு விட்டு ஓடி போயிரு.
நீ யாரா என்ன வீட்டை விட்டு வெளியே போய் சொல்றதுக்கு? அது என் மாப்பிள்ள சொல்லட்டும்.
ஏத்து பேசுற என்ன? நீ ஏத்து பேசுற?
போடா.
அடிச்சா அடிச்சா. டேய் முன்சாமி, கன்சாமி, காளியப்பா, வெளியூர்கார உள்ளூர்கார அடிச்சாண்டோய். வாங்கடா வாங்கடா, டேய் வாங்க. டேய் டேய் வாடா, ஒண்டி கொண்டி வாடா. டேய் வந்து பார், வந்து பார்.
என்னது குடிச்சிட்டு கலாட்டா பண்ற?
தப்பு, கலாட்டா பண்றதுக்காகவே குடிச்சேன். நான் யார்? இந்த தாண்டாய யார்? மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை, மாமனுக்கு மாமன், மாமனாருக்கு மாமனார். 3 போஸ்ட். அவன் யார்? அண்ணன் போஸ்ட். அவன்கிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம்?
யார் கையில வேணாலும் சாவி கொடுப்பா, அது கேட்க நீ யார்?
மாப்பிள்ளை, எனக்கு சட்டம் தெரியும், லா தெரியும், ரூல்ஸ் தெரியும். புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு. அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து, என் பொண்ணுக்கு பாதி சொத்து. You know power. Power இல்லாத நீ அந்த புரோக்கர் பையனுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம்? உடனடியா என் கைக்கு சாவி வந்தாகணும்.
வரலன்னா என்ன பண்ணுவேன்?
High court, next supreme court, I going ஐநா சபை.
ஓஹோ, அவ்வளவு தூரம் வந்துட்டியா? அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க. இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு.
யாராவது இந்த ஆளை வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க உங்களை வீட்டை விட்டு துரத்துவேன். எல்லாம் போங்க உள்ள. வாங்க மாமா.
மாமியார, என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்கு சொல்லுங்க மாமியார.
என் மாப்பிளைக்கு இந்த வீட்டுல இடம் இல்லாத போது எனக்கு மட்டும் என்ன வேலை? நான் எப்படி போறேன்?
சனியனே, நீ போயும் தொலைக்க மாட்டேன். இழவு இருந்து எங்க கழுத்து அறுப்ப? போ உள்ள. இருக்கிற பிரச்சனை இது வேற.
இப்படி திண்ணையில உட்கார நிலைமை வரும்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டை வித்திருக்க மாட்டேன்டா. என் திண்ணையிலேயே கௌரவமா உட்கார்ந்திருப்பேன்.
அண்ணே, யாராருக்கும் என்ன
டேய்,
என்ன தாண்டவராயா, 2-3 நாளா சென்னையில உட்கார்ந்துருக்கிற?
அது ஒண்ணு இல்ல போனாரே, இதுக்கு முன்னால மச்சான் சொத்து எப்படியோ போட்டு விட்டுட்டேன். ஆனா இப்ப நம்ம பொண்ணை கொடுத்தாச்சே, பாதுகாக்காம இருக்க முடியுமா? அதான் நைட் அண்ட் டே வெளியிலே உட்காந்து காவ காக்குறேன்.
இல்ல, ஊர்ல வேற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டாங்க.
என்ன பேசிட்டாங்க?
உங்க மாப்பிள்ள உங்க கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாராமே.
உள்ள வந்தா கைய கால வெட்டிடுவேன்னு வேற சொன்னாராமே.
அதான் தெரிஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன்டா வந்து உயிர் எடுக்கிறீங்க? போங்கடா. ஏண்டி வர்றவன் போறவன் எல்லாம் என்ன துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி. எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கு சொல்லிட்டு.
இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும். இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உங்களுக்காக என் தம்பியை பகச்சுக்க நான் தயாரா இல்ல.
ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு, இப்ப புருஷன் பதவி போச்சா?
ஆச்சுங்க,
என்ன இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
சாஞ்சு உட்கார்றது தூணு வசதியா இருக்குன்னுதான். போடா, என் பொண்ணு கோயிலுக்கு வந்திருக்குது, அதுகிட்டயாவது என் நிலைமையை சொல்லி அழலாமேன்னு தான்.
பாவம், உங்க நிலைமை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணே, உங்க பொண்ணு வருதுண்ணே.
அம்மா அம்மா, நான் பிச்சைக்காரன் இல்லம்மா, உங்க அப்பம்மா.
அப்பா நீங்களா?
ஆமாம்மா, நான் தான் வீட்டுல யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு மாப்பிள்ளை 144 போட்டிருக்காரு.
ஐயோ
அதனாலதான் நீ குறுக்க மறுக்க வரும்போது உங்ககிட்ட என் குறைய சொல்லாமேன்னு தான். தம்படிக்கு பொறுவாரம் தரைக்கார பையன், அவன் கொத்து சாவியை கையில வச்சுட்டு மந்திரி மாதிரி உலாத்துறான். உன்னை பெத்த அப்பன்னா தெரு நில பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்துருக்கேன். அதை பார்த்து உன் மனசு துடைக்கிறியா கண்ணு? ஏம்மா, நீயும் மாப்பிள்ளையும் அப்படி இப்படி சந்தோஷமா இருக்கும்போது ஏங்க எங்க அப்பா சூதுவாத அறியாதவரு, கள்ளங்கபடம் இல்லாதவரு, பச்சை புள்ள மாதிரி அவரு, அவரை மன்னிச்சு கொத்து சாவி அவர் கையில கொடுத்துருங்கன்னு நீ சொல்லலாம் இல்ல கண்ணு.
அப்பா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா நான் சொல்லலாம். நாங்க இப்ப தனித்தனியா தானே இருக்கோம்.
என்னது தனித்தனியா இருக்கிறீங்களா?
சத்தம் போடாதீங்க, ஊருக்கே கேட்கணுமா?
தனித்தனியா இருக்கிறாங்களா? இதுக்கா நான் என் பொண்ணை கொடுத்தேன்? இதெல்லாம் அந்த கேப்பாடு வேலை. அவன் தான் பிளான் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாமா. மா, இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இல்லன்னா என்ன திண்ணைக்கு அனுப்புற மாதிரியே உன்னை திண்ணைக்கு அனுப்பிச்சுவாமா.
அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? ஒரு கிளப்பாடு அவனே மாப்பிளை மயக்கி கையில வச்சிருக்கும் போது நீ யார்? 16 வயது பருவ மங்கை, டீனேஜ். நீ நினைச்சா மாப்பிளைய பம்பர மாதிரி கையிலேயே சுத்த வைக்கலாமா?
யோசிக்காதம்மா, நம்ம குடும்ப எதிர்காலமே உன் கையில தான் இருக்கு. போமா, போய் உன் பவரை யூஸ் பண்ணுமா.
நல்லா யூஸ் பண்ணு.
அட்லீஸ்ட் பொண்டாட்டிங்கிற உரிமையாவது எனக்கு இந்த வீட்டுல இருக்கா? ஒரு தலைவலி மாத்திரை வேணும்னா கூட அந்த கிழவன் கிட்ட தான் கேட்டு வாங்க வேண்டியிருக்கு. வேலைக்காரங்க எல்லாம் எவ்வளவு கேவலமா பாக்குறாங்க தெரியுமா?
டேய், பவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
முதல்ல அந்த கிழவனை வீட்டை விட்டு வெளியில துரத்துங்க.
என்னடி சொன்ன?
அண்ணே, பவர் இப்பதானே வேலை செய்யுது.
அந்த பெரியவர் வற்புறுத்தி சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவரையா வீட்டை விட்டு வெளியே போக சொல்றேன். இதெல்லாம் நீயா பேசலடி, யாரோ உன்னை தூண்டி விட்டுருக்காங்க. அது யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அண்ணே, போற போக்க பார்த்தா பவர் தின்ன வரைக்கும் வரும் போல் இருக்கு. என்னென்ன வரல?
ஒண்ணு இல்லடா, நேத்து மப்புல கீழே விழுந்துட்டேன், புண்ணாயி போச்சு.
தாண்டவராயா, என்னப்பா அது கையில?
புண்ணுடா.
புண்ணா? இவ்வளவு பெருசா இருக்குது? ஏற்கனவே எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான். அப்புறம் விரலெல்லாம் அழுவி குஷ்டம் வந்துடுச்சு. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன்.
இவன் ஏதோ சதி திட்டம் தீட்டுறான்டா. ஏற்கனவே என் மாப்பிள்ளை கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி என்ன திண்ணையில உட்கார வச்சுட்டான். இப்ப குஷ்டம்னு சொல்லி ஊரை விட்டே துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டான்டா.
எனக்கு கூட அப்படித்தாங்க தெரியுது.
அப்பா, அப்பா.
என்னம்மா?
உங்களை இல்ல, அவரை. அப்பா.
என்னம்மா?
டிஃபன் சாப்பிடாம போறீங்களப்பா?
வயல்ல கொஞ்சம் வேலை இருக்குமா, வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரிப்பா.
ஏற்கனவே மாமனார் புருஷன் பதவி போச்சு, இப்ப அப்பா பதவி போச்சா?
பெரியவரே, யாரோ கார்ல வந்திருக்காங்க, நான் போய் என்னன்னு விசாரிச்சு வந்துடுறேன்.
இங்கே இரு, உனக்கு விவரம் பத்தாது, நான் போய் விசாரிக்கிறேன். வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஏயா, உங்க பிரசிடென்ட் இருக்காரா?
நீங்க யாருங்க ஐயா? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நான் நெல்லிக்குப்பம் சக்கரால இருந்து வரேன். கரும்பெல்லாம் விலை பேசி ஒரு 50,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து போலான்னு வந்தேன்.
அப்படிங்களா சமாச்சாரம்? பிரசிடென்ட் ஐயா பக்கத்து ஊருக்கு போயிருக்கிறாருங்க, அவர் வர்றதுக்கு நேரமாகும். என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தான் அவரோட மாமனாரு.
என்னது, நீ அவருக்கு மாமனாரா? ஏயா, யாருக்கு அதுல பூ சுத்துற? ஒரு முழம் கோணத்தை கட்டிட்டு வந்து நான் தான் மாமனார் சொன்னா நான் நம்பணுமா?
பாருங்க, நான் பெரிய மனுஷங்க, அனாவசியமா போய் நான் சொல்ல மாட்டேன். சத்தியமா நான் தான் மாமனாரு.
யோ, போன வாரம் இப்படிதான் ஒருத்தன் நான் தான் மணிகாரர் மாப்பிள்ளன்னு சொல்லி 10,000 ரூபாய் அடிச்சு போயிட்டான். நீ இப்ப பிரசன்ட் மாமனார்னு சொல்லி 50,000 ரூபாய் அடிச்சு போயிடலான்னு பாக்குறியா? எங்களை நிடிச்சவன் நினைச்சியா?
தம்பி, அனாவசியமா பேசாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் துண்டப்பட்டு தாண்டேன். இப்போ
சார், சொல்றதை நம்பாதீங்க. இவனை பார்த்தாலே வேலைக்காரமா இருக்கான். நம்ம எதா இருந்தாலும் அவர்கிட்டே பேசுவோம்.
ஐயா, சொன்னா நம்புங்க, நான் தாங்க மாமனாரு. சத்தியமா நான் தாங்க மாமனாரு.
நீங்க வாங்க சார். பொட்டியை பிடிக்கிறோம் போல.
ஆமா,
ஏன் பெரியவரே, என்ன சார் இங்க எதுக்காக அவங்களை புடிச்சு தள்ளிட்டு போறாங்க?
கரும்பு வாங்க வந்தானுங்களா? நான் தான் பிரசிடென்ட் மாமனார்னு சொன்னேன், நம்பாம போறானுங்க.
நீங்க சொல்லியுமா நம்பல?
யாரு கேட்டவன, நான் தான் துண்டை போட்டு தாண்டேன்னு சத்தியம் பண்றேன், அப்போ நம்பாம போறானுங்க.
எப்படி பெரியவரை நம்புவாங்க? ஒரு பிரசிடண்ட் ஐயாவோட மாமனாருன்னு சொன்னா பட்டு வேட்டி பட்டு துண்டு கட்டிக்கிட்டு கம்பீரமா அப்படி பொட்டி வண்டியில வந்து இறங்கணும். அதை விட்டு போட்டு ஒன்றை நாள் கோவணத்தை கட்டிக்கிட்டு வந்து நான் தான் மாமனார் நான் தான் மாமனார் சொன்னா எவன் நம்புவான்?
நான் நேத்துக்கு இன்னைக்கு கோமணம் கட்டிட்டு இருக்கிறேன். ஆரம்ப காலத்துல இருந்தா கோமணம் கட்டிட்டு இருக்கிறேன்.
ஐயா, நீங்க தரகரா இருக்கும் போது கோமணம் கட்டி இருந்திருக்கலாம், கோமணம் கட்டாம இருந்திருக்கலாம், அது வேற. ஆனா இப்ப நீங்க யாரு, எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்.
உங்களால உங்க மாப்பிள்ளையோட கௌரவமே கெட்டு போயிடும் போல இருக்க.
என்னண்ணே தச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் நிலைமை அப்படி ஆகி போச்சுப்பா. இருந்தது ஒரு சொக்கா, அதுவும் ஓட்டை ஆகி போச்சு. அதுதான் ஒட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இந்தாங்கய்யா.
என்னடி இது ஏண்டி காலையில இட்லி தோசை எல்லாம் சொல்லி சொல்லி சுட்டது என் காதுல விழுந்தது.
பழையது.
எல்லாத்தையும் உள்ள வச்சு நீங்க தின்னு விட்டு எனக்கு பழையது கொண்டு வந்து போடுறீங்க. நான் என்ன இது வீட்டு வேலைக்காரனா? எடுத்துட்டு போடு.
அண்ணே, விட்டா எதுவும் கிடைக்காதுண்ணே.
ஆமாப்பா,
என்ன, நான் தான் பிச்சைக்காரன், சென்னையில உட்காந்து சாப்பிடுறேன். நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே, உள்ள உட்காந்து சாப்பிடலாம்ல?
எனக்கு தான் 141 போட்டாங்களேப்பா, நான் தான் உள்ள போக கூடாது.
உங்க மாப்பிள்ளை பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு, உள்ள போய் சாப்பிடுங்க.
அப்படியே சொல்றேன். ஐயோ, மாப்பிள்ளை வந்துட்டாரு. டேய், மாப்பிள்ளை வந்துட்டாரு.
டேய் கோன, காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக்கு நல்லா தொடச்சு வைக்கணும், இல்ல திண்ணைய விட்டு தொடச்சு விடுவேன்னு சொல்லிட்டேன்.
டேய், சரகுகாரனுக்கு வந்த வாழ்வு பாத்தியாடா, உன்னையவே மிரட்டிட்டு போறான்டா.
என்ன மிரட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? என்ன மிரட்டுறாப்புல ஜாடையா உங்களை மிரட்டிட்டு போறாருனே.
என்னைவா?
சின்ன யார ஒழுங்கா பைக்க தொடச்சு திண்ணைய காப்பாத்துக்குங்க.